சித்தர்களால கண்டுபிடிக்கப்பட்ட நாடி ஜோதிடமே பிறந்த ஊர் இதுதான்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேர் கொல்லிமலைன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இதோடைய பிறப்பிடமே இதுதான். உங்கள எத்தனை பேர் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிருக்கீங்க? அதுலயும் குறிப்பா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த இடத்த நாடி தான் போயாகணும். வைத்தீஸ்வரன் கோயில்னு சொன்னாலே தையல் நாயகி அம்மனையும் வைத்தியநாத பெருமானையும் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனா இந்த கோயிலை சுத்தி நிறைய சூட்சமமான விஷயங்கள்லாம் இருக்குதுன்றது யாருக்குமே தெரியாது. வைத்தீஸ்வரன் கோயிலை சுத்தி எவ்வளவோ நாடி ஜோதிடர்கள்லாம் இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை துல்லியமா கணித்து சொல்லக்கூடிய ஸ்ரீ மகாசிவ சூட்சம நாடி ஜோதிட நிலையத்துல உள்ள சிவ நாடி ஜோதிடர் குருஜி எஸ் கே தனசேகர் சுவாமிகளை நேர்ல சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் எனக்கே புரிஞ்சுது. திருத்தணி முருகனுடைய தீவிர பக்தரான இவரு நம்மளுடைய எதிர்காலம், நிகழ்ந்த காலம், கடந்த காலத்தை பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கண்டெடுக்கப்பட்ட ஓலைச்சுவடி மூலியமா இந்த அளவுக்கு துல்லியமா எப்படி நடந்ததையும் நடக்க போறதையும் கணித்து சொல்றாங்கன்றத பார்க்கக்குள்ள எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. ஆண்களுக்கு வலது கட்ட விரல் ரேகையும் பெண்களுக்கு இடது கட்ட விரல் ரேகையும் வைத்து திருமணம், குடும்பம், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சகோதரன் சகோதரி நன்மை, தாய், மனை, வீடு, வாகனம், உடல் நோய், ஆரோக்கியம், குழந்தை பிறப்பு, கல்வி பலன்கள், வழக்கு, விரோதி, கடன் பிரச்சனை, திருமண முழு விவரம், ஆயுள் மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு பரிகாரங்களும் அதற்கான முழு தீர்வுகளையும் துல்லியமா கணித்து சொல்லுவாங்க. இந்த நாடி ஜோதிட நிலையமானது வைத்தீஸ்வரன் கோயில் கீழவீதி கோபுரம் எதிர்புறம் ரோட்ல திருவெண்காடு போற வழியிலேயே இருக்குது. ஸ்ரீ மகாசிவ சூட்சம நாடி ஜோதிட நிலையம் காலையில ஒன்பது மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் திறந்துதான் இருக்கும். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தின்னு ஐந்து மொழிகள்ல உங்களுடைய எதிர்கால பலன்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் மூலியமா கூட உங்களுடைய எதிர்கால பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க அடுத்த முறை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த ஜோதிட நிலையத்துக்கு போய் உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.